அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 13/6/2024 வியாழன்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 31ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பிறனில் விழையாமை, குறள் 145. எளிதென இல் இறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. தெளிவுரை: பிறன் மனைவியிடம் செல்வது எளிது என நெறிதவறிச் செல்பவன் என்றுமே தீராத பழிக்கு ஆளாவான். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வீடு, செய்யும் வேலை அல்லது செய்யும் தொழில் இப்படியான ஏதோ ஒன்றில் இன்று இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்கள் கனவான வீடு கட்டும் எண்ணமும் கூட இன்று நிறைவேறும். இன்று நீங்கள் செய்யும் தொழில் சார்ந்து பயணங்கள் செய்வீர்கள். இன்று எதை எடுத்தாலும் முடிவு பண்ண முடியாத குழப்பம் நிறையவே இருக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வோடு வேண்டியபடி இடமாற்றத்துடன் வாய்ப்பு கிடைக்கும். இன்று காதல் விவகாரங்களில் அவமானங்கள் ஏற்படும். தற்கொலை முயற்சிகள் கூட நடக்க வாய்ப்பு உண்டு. சிலர் போதைக்கு அடிமையாகவும் வாய்ப்பு உண்டு. இன்று உங்கள் சகோதரியின் வாழ்க்கை சிக்கலாக இருக்கும். அவர் காதலின் வழியாக சிக்கலை சந்திப்பார். சகோதரி மீது பாசம் இருப்பினும் மோதல் நடந்து கொண்டுதான் இருக்கும் உங்கள் இருவருக்கும். இன்று நீங்கள் நிலம் தொடர்பான பிரச்சனைகளை கடந்துதான் வருவீர்கள். பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க நேரும். இன்று கவனம் தேவை. இன்று நடக்கும் திருமணங்கள் அசாதாரணமான அல்லது எதிர்ப்பான திருமணங்களாக நடக்கும். இன்று உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக ஹாஸ்பிட்டல் செல்வீர்கள். மேலும் கண் கண்ணாடி அணிவீர்கள். இன்று விமலா, அனிதா, மில்டன், பிருந்தா, வில்வா, துளசி, லதா, வள்ளி, கவி, ரத்தினம், மூர்த்தி, கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், நிஷா, ஜமீலா, வருண், துரை, வசந்த், மதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று சாப்பிடும் இடம், சத்தம் வரும் மெஷின், மருத்துவ வார்டு, முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், கோர்ட், உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பயிறு, முட்டைக்கோஸ், பட்டாணி, கீரை, கேரட், பீட் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று மெரூன், சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.